கவிநாடு மடை இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க மிகப்பெரிய கண்மாய்ங்க. கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு நீண்ட கரைகளை கொண்டு அமைஞ்சிருக்கு. இந்த பெரிய கண்மாயோட பாசன மடையிலேருந்து 6 பெரிய பாசன வாய்க்கால்கள் பிரிஞ்சு போய் 3000 ஏக்கருக்கு மேல இருக்க நிலங்களுக்கு பயன்படுது.
ஒரு வாய்க்காலுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அது வந்து பெரிய வாய்க்கால், அது சின்ன வாய்க்கால், அது வந்து தின்னு ஊம் வாய்க்கால், அது கட்டில் வாய்க்கால், இது தெற்கு பிஸ்தாம்பட்டி, இது நத்தம்மன் அப்படின்னு ஒவ்வொருக்கும் பேர் வச்சிருக்கு.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கவிநாடு கண்மாய் கிட்டத்தட்ட 1500 வருஷங்களுக்கு மேல பழமையானதுங்க. அதுக்கு ஆதாரமா இங்க இருக்க குமிழிமடை தூண்கல்லுல 9 வரிகள்ல ஒரு கல்வெட்டு இருக்கு. இப்ப அதுல இருக்க எழுத்துக்கள் எல்லாமே பாதி அழிஞ்ச நிலையில இருக்குங்க. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, ஸ்ரீ கோமாரன் சடையாருக்கு யாண்டு 7வது வல்லநாடு கவிப்பால் மூதாண்டி பெருந்திணை வெண்கண் சேவித்தது அப்படின்னு இருக்குங்க. அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, முற்கால பாண்டிய அரசனான மாறன் சடையனோட 7வது ஆட்சியாண்டுல கவிர்பாலை சேர்ந்த மூதாண்டி பெருந்திணை வெண்கண் என்பவர் தான் இதை நிறுவியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கண்மாய் பத்தின சில விஷயங்கள் திருக்கோக்கர்ண குடைவரை சிவன் கோயில்ல இருக்க முதலாம் ராஜராஜனோட கல்வெட்டுல இருக்குங்க.
இது பெரிய கம்மாமா. கம்மாய்க்கு வந்து 42 கிராமம். எல்லாரும் ஒன்று வருது பாருங்க. அந்த இது வந்து 2 சட்டரை அங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. இது மாதிரி சின்ன சின்னமாக 5 இருக்குது. தண்ணி மரம்லாம் வந்து இந்த இங்கிட்டு 7, இங்கிட்டு 7 இருக்குது பாருங்க. அது வந்து அந்த காலத்தில் கிடந்திருக்கு. இந்த கிராமத்துக்காரங்க பூரா தூக்கி அதை வச்சு வருஷத்துக்கு 2 குறுப்பாக அந்த பூசை போடுவோம்.
இந்த மடையை பத்தி உங்களுக்கு முன்னமே தெரியும்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தெரியாதுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.